கஞ்சா குடிக்க வச்சு தான் அவரை வந்து அடிச்சிருக்காங்க, துன்புறுத்திட்டு இருக்காங்க.
யாரு கஞ்சா குடிச்சாங்க?
இதை போலீஸே வந்து கொடுத்துருக்காங்க. அவரை வந்து குடிக்க வச்சிருக்காங்க.
யாருக்கு வச்சிருக்காங்க?
குடிக்க வச்சு தான் அவனை வந்து டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. இது வழி தெரியாம இருக்கிறதுக்காக இதை கொடுத்தாங்களா என்னன்னு தெரில. இது போக ஒரு போலீஸாரே வந்து என்னோட ட்ரீட்மெண்ட்டே வந்து தனியா இருக்கும். இதுக்கு வந்து கஞ்சா எடுத்துருவாங்கன்னு ஒரு போலீஸாரே சொல்றாரு. அதையும் நான் காதுல கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். நான் திரும்பவும் சொல்றேன், தண்ணி கொடுங்க, தண்ணி கேட்குறான் அப்படின்னு சொல்லும்போது தண்ணியில வந்து மிளகா பொடியை கலந்து கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு அவன் மறுபடியும் வந்து அந்த எரிச்சல் தாங்க முடியாம தண்ணி மறுபடியும் கேட்குறான். கேட்கும்போது அவரு கொடுக்கல, தண்ணியை தள்ளி வச்சுட்டு மறுபடியும் வந்து அடிக்கிறாங்க.
எவ்வளவு நேரம் இந்த விசாரணை?
இந்த மிளகா பெட்டி வந்து யார் வாங்கிட்டு வந்து கொடுத்தது?
கிட்டத்தட்ட நல்லா அப்படி வாங்கி கொடுத்ததில்ல, ஆனால் வந்து கொடுத்தாங்க, தண்ணி கொடுத்தாங்க.
இருங்க இருங்கண்ணே, எவ்வளவு நேரம் விசாரணை?
அந்த டைம்ல நான் வெளியில போயிட்டு திருப்பி வந்தேன், தண்ணி கொடுத்தாங்க. அதை மட்டும் கண்ணால நான் பார்த்தேன்.
அஜித்குமார் கஞ்சா கொடுத்தது
கஞ்சா குடிக்க வச்சுதான் அவரை வந்து அடிச்சிருக்காங்க. கஞ்சா எடுக்க சொல்லி ஒரு போலீஸாரே சொல்றாங்கல்ல, எடுங்கன்னு சொல்லி சொல்றாப்ல இல்ல, அதை காதால நான் கேட்கறேன்.
அவருக்கு அந்த பழக்கம் ஏற்கனவே
அது கிடையாது. அந்த பழக்கம் வந்து அந்த பையனுக்கு கிடையவே கிடையாது.
எவ்வளவு நேரம் விசாரணை?
எனக்கு தெரிஞ்சு நான் வீட்டுல இருந்து போயில 3:30க்கு போனேன். 3:30ல இருந்து நான் உள்ள போற வரைக்கும் அடி.
எத்தனை மணிக்குள்ள போனீங்க?
3:30க்கு வந்து நான் அங்க போயிட்டேன், ஸ்பாட்டுக்கு போயிட்டேன். 3 மணி கிளம்புனேன், 3:30க்கு நான் அங்க போயிட்டேன். 3:30ல இருந்து அவனை அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
நீங்க எத்தனை மணி இருந்தீங்க ஸ்பாட் கடைசி வரைக்கும்?
நான் வந்து அவனை ஆட்டோல ஏத்துற வரைக்கும் இருந்தேன்.
அப்புறம் எவ்வளவு நேரம் ஆட்டோ ஏற்றும் போது எத்தனை மணி?
மணி எத்தனை மணிக்கு ஏத்துனாங்க?
ஒரு 6, 6:30க்குள்ள இருக்கும்.
அப்போ 3ல இருந்து 6 மணி, கிட்டத்தட்ட 2.5 மணி நேரம்.
6, 6:30க்குள்ள.
ஆட்டோல ஏத்தும் போது அவருக்கு உயிர் இருந்துச்சா பாத்தீங்களா?
இல்ல, கிடையாது கிடையாது, அவருக்கு உயிரே கிடையாது.
அவர் உயிர் எங்கே போயிடுச்சா?
இங்கே முடிஞ்சுச்சு. நான் தான் பார்த்து சொன்னேன்.
அப்போ அவங்க
நான் இவ்வளோ நேரம் வந்து நான் சொல்லாமல் இருந்ததுக்கு காரணம், மீடியாவுக்கோ ஒரு ஐ விட்னஸாவோ வராததுக்கு காரணம், அந்த கேமரா நம்ம கோயிலுக்கு எதிர்த்தாப்புல இருக்க கேமரா, ஆஃபீஸ்க்கு எதிர்த்தாப்புல இருக்க கேமராவில் நான் பதிவாக ஆயிருப்பேன். அது இருந்திருந்தால் உண்மை வெளியே வந்திருக்கும், என்னை கூப்பிட்டுருப்பாங்க.
கேமரா இப்ப என்னாச்சு அந்த கேமரா?
அண்ணே
அந்த கேமரா இருக்கு.
உங்க பேரு?
என்னோட பேர் வந்து மனோஜ் பாபு.
மனோஜ் பாபு. நீங்க கூட இருந்தது
நான் பக்கத்தில் இருந்தேன்,
கூட யார் கூட?
கேமரா என்னங்க ஆச்சு?
அவர் அடிக்கும் போது அவர் கூட இருந்தவங்களா?
அடிக்கும்போது பக்கத்தில் இருந்தேன்,
போலீஸ் அனுமதிச்சாங்களா உங்களை?
ஆ,
அவங்க இருக்க விட்டாங்களா
அனுபவிச்சாங்க, இருந்தாங்க.
நீங்க விசாரணைக்கு போயிட்டு வந்தீங்களா? இப்ப விசாரணைக்கு போனீங்களா நீங்க?
யாரு விசாரணைக்கு நான் போல.
நீங்க போல.
உங்களுக்கு இது வரையும்?
ஆனா வந்து நான் பேர் கொடுத்துட்டேன். என்கிட்ட கேட்குறாங்க, யார் யார் இருந்தாங்கன்னு கேட்குறாங்க.
மனோஜ்குமார் தானே
மனோஜ் பாபு.
உங்களை சாட்சியை மறைச்சிட்டாங்கன்றீங்க.
அவர் வந்து நேரா பார்த்தவர்
இல்ல இல்ல, என்னோட பேரை வந்து நான் கொடுத்துட்டேன். யார் யார் இருந்தாங்கன்னு கேட்குறாங்க. நைட்டு கேட்கும்போது என்னோட பேரையும் கொடுத்துட்டேன்.
யார்கிட்ட கொடுத்தீங்க?
அஜித்குமார்.
போலீஸ் வந்து கேட்டாங்க. போலீஸ் கேட்கும்போது நான் கொடுத்துட்டேன் நம்பர்.
தம்பி தானே, உறவினர் முறையில தம்பி சார்.
அது கேளுங்க கேளுங்க.
மனோஜ்குமார்
அவர் கூட வேலை பார்க்கல, நான் ராம்நாட்டில் வேலை பார்க்குறேன்.
சார், மனோஜ்குமார் தானே சார்?
எனக்கு வந்து சனி ஞாயிறு லீவு, அதனால நான் இங்கே இருந்தேன்.
மனோஜ் பாபு, மனோஜ் பாபு, மனோஜ் பாபு.
ஆமா ஆமா, மனோஜ் பாபு.
பார்த்தேன், கண்ணால பார்த்தேன்.
அவர் இறக்கும்போது நீங்க வந்து
கோசாலை மரம், கோசாலையிலேருந்து அடிச்சு.
மேடம், அஜித்குமாரோட நண்பர் இப்போ
ஆமா போல.
வேற எதுவும் கேள்வி கேட்கறதா இருந்தா நீங்க கேளுங்க சார்.
அவர் இறக்கும்போது நீங்க பார்த்து இருந்தீங்களா?
இருந்தேன். நான் தான் pulse பார்த்தேன். பொறுங்க, நான் தான் பல்ஸே பார்க்குறேன். நான் தான் வந்து ஃபர்ஸ்ட் எய்டே பண்றேன். அவனை நெஞ்சில் கை வச்சு நான் தான் அமுக்குறேன்.
தான் பாக்குறாரா?
கோசால மரத்தில் வச்சு அமுக்குறேன் அவனை. அதாவது மூச்சு திணற மாதிரின்னா மூச்சு ஏங்குறான். ஏங்கும் போது நான் பார்க்குறேன், அடிக்காதீங்க சார், ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போங்கன்னு நான் சொல்கிறேன்.
நீங்கள் ஏற்று அதுக்கு தான் இறக்குங்கன்னா இறக்கிடலாம், அவ்வளோதான்.
ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை சொல்கிறேன். ரெண்டாவது தடவை சொல்லும்போது அவர் நெஞ்சை வந்து அமுக்குறேன். அப்போ உயிர் இருக்கு. ஆஃபீஸ் வாசலுக்கு கொண்டு வரும்போது அவருக்கு உயிர் இல்லை.
மேடம், நான் இப்போ லோகோ பிடிச்சிட்டு இருக்கேன் மேடம்.
pulse பார்க்குறேன், ரெண்டு கையிலையும் பிடிச்சி பார்க்குறேன், நாடி பிடிச்சி பார்க்குறேன், அவருக்கு pulse இல்லை.
சரிங்களா?
சார், ஒரு நிமிஷம் சார்.
திருப்பி நெஞ்சில் கை வைக்கிறேன், நெஞ்சில் துடிப்பு இல்லை.
ஆ, போதும்.
அதோட வந்து அவர் மோஷன் போயிட்டார். நான் அப்போவே வந்து முடிஞ்சிருச்சுன்னு நான் சொல்லிட்டேன். இறந்தாப்புல என்ன எதுவும் மிரட்டல.
One minute sir, one minute sir. Sir, இப்போ வந்து ஆட்டோல ஏற்றிட்டு போறாங்கன்னு
சனிக்கிழமை 6:30 மணி போல இறந்துட்டாங்க.
இத்தனை நாள் இதை நீங்க சொல்லாம இன்னைக்கு வந்து சொல்றீங்களே,
நீங்க சொல்றீங்க. ஆனா ஒரு சிலர்
கொடுத்துருக்காப்பா.
பேர் நான் கொடுத்துருக்கேன்,
என்னைக்கு கொடுத்தீங்க?
ஆம்புலன்ஸ்ல
யார்கிட்ட கொடுத்தீங்க?
அன்னைக்கு நைட்டே கொடுத்துட்டேன்.
ஆ
அன்னைக்கு நைட்டே கொடுத்துட்டேன். ஆனால் என்னை கூப்பிடல, என்னை கூப்பிட கிடையாது.
ஆ சரி, இன்னைக்கு செய்தியாளர் சந்திப்பு
சார், இந்த பேட்டி எடுத்துட்டு இருக்கேன் சார்.
இன்னைக்கு நான் சொல்றேன்னா உண்மையை சொல்றேன் சார்.
சார்,
அதான்
நடந்தது என்ன உண்மையோ அதை தான் நான் சொல்றேன். நடந்த உண்மையை தான் சொல்றேன்.
அந்த வழக்குல வந்து நிறைய பேர் மிஸ்ஸிங் ஆயிருக்காங்க.
சார், நீங்க ஏன் வந்து நீங்க ஏன் சாட்சி சொல்றதுக்கு மறுக்கிறீங்க?
அதனால தான் கேட்கிறோம், ஒன்றும் தப்பா இருக்கு.
ஏன் போல?
நான் சாட்சி சொல்ல மறுக்கல சார். அந்த சிசிடிவி ஃபுட்டேஜுங்க, அந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் நான் இருக்கிறது தெரியும்ல, இருக்கா இல்லையான்றது கோர்ட்டில் தான் சொல்லணும்.
சிசிடிவி என்ன ஆச்சு? இருக்கா இப்ப? இருக்கா இல்லையா?
இருந்துச்சுன்னா என்னை கூப்பிட்டாக்க நான் பதில் சொல்லுவேன்.
கேமரா இருக்கா இல்லையா? கேமரா இல்ல, கேமரா இருக்காங்க அந்த இடத்துல.
இருக்கு, இருக்கு, வெளியில இருக்கு, கோயிலுக்கு வெளியில, ஆபீஸ்க்கு வெளியில இருக்கு.
எங்க? வெளியில, வெளியில கோயிலுக்கு வெளியில அந்த இந்து சமய
அந்த இடத்துல தான் வந்து இவர் உயிர் போனது. அங்கேயே மோஷன் போயிட்டானா, ஒரு மனுஷனுக்கு வந்து மோஷன் போயிடுச்சுன்னா உயிர் இருக்குமா இல்லையா?
அடிச்ச இடத்துக்கு பின்னாடி வந்து ஒரு இது இருக்குல்ல, அந்த இடத்துல இருந்துச்சு கேமரா.
அந்த இடத்துல கேமரா கிடையாது, இல்லை.
அங்க இல்ல. அந்த பைப்
ஆனா அது இருந்தது எடுத்துட்டாங்களா என்னன்றது தெரியல. அது அந்த இடத்துல இருக்குது எனக்கு கன்ஃபார்மாக தெரியல.
வெளியில வர்றாருல, வெளியில வந்தா வெளியில வர
ஆமா, வெளியில வர இடத்துல இருக்கு. உள்ள கொண்டு போனதும் தெரியும், வெளியில வந்ததும் தெரியும்.
மித்தது இறக்குனா இறக்க முடியும்.
சனிக்கிழமை சாயந்தரம் 6:30 மணிக்கு இறந்துட்டாருன்னு நீங்க
பாலாஜி, அந்த
இறந்துட்டார், இறந்துட்டார் சார் ஸ்பாட்லேயே.
சொல்றீங்க. அவர் ஆட்டோல தான் கொண்டு போனாரா?
சார் நான் என்ன சொல்றேன்னா, ஒரு மனுஷனோட மனித கழிவு வெளியில ஏறிச்சுன்னா அவன் உயிரோட இருப்பானா இருக்க மாட்டானா உங்களுக்கு தெரியாதா? அதைத்தான் நான் சொல்றேன். அங்கேயே நான் சொல்லிட்டேன், அவன் உயிர் இங்கேயே முடிஞ்சுங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் தான் அவங்க ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போய் நாடகம் போட்டிருக்காங்க.
ஆட்டோல கொண்டு போனா ஆம்புலன்ஸ்ல கொண்டு போனா?
ஆட்டோல, இங்க இருந்து ஆட்டோல, மடப்புறத்துல இருந்து ஆட்டோல, Local auto.
இந்த லோக்கல் ஆட்டோல.
ஓகேவா? வேற எதுவும் கேட்குறீங்களா?
இன்னைக்கு வந்து நீங்க சொல்றீங்க ஐயா,
இன்னைக்கு தான் அதைத்தான் நான் சொல்றேன் சார். நான் பேர் கொடுத்துட்டேன், என்னை கூப்பிடலன்னு தான் நான் சொல்றேன்.
இப்ப நீங்க கூப்பிடாதனால நீங்க எங்களை கூப்பிட்டு நீங்க செய்தியாளர்
நீதிபதி கூப்பிடல, யாருமே கூப்பிடல,
ஆமா ஆமா ஆமா,
யாருமே உங்களுக்கு கூப்பிடல,
என்னண்ணே?
யாரும் கூப்பிடல.
உங்களுக்கு வந்து அழைப்பு வரல விசாரணைக்கு.
தலைப்பு
சரி.
இனிமேல் கூப்பிட்டாலும் நான் பதில் சொல்றதுக்கு ரெடி. ஓகே, ஓகேவா சார்?
இதுவரை அங்க போய் ஸ்டேஷன்ல சொல்லிருக்கீங்களா, ஜட்ஜிலே சொல்லிருக்கீங்களா?
பேர் வந்து மனோஜ் பாபு. பேர் வந்து போலீஸ்காரங்க வந்து கேட்டாங்க, நைட்டு வந்து எழுதி கேட்டாங்க, யார் யார் இருந்தீங்கன்னு கேட்டாங்க. அப்போ வந்து என்னோட பேரை வந்து சொல்லிட்டேன்.
அதே மாதிரி நீங்க அந்த அடிச்சாங்கன்னு சொல்றீங்கல்ல, அப்போ வந்து எத்தனை போலீஸ் அங்க இருந்தாங்க?
ஆமாம், அங்கே இருந்து 4 பேர், அடித்தது 3 பேர்.
4 பேர். அவங்கள யாரையாவது அடையாளம் தெரியுதா உங்களுக்கு?
அடையாளம் தெரியும்.
பேரு ஏதாவது தெரியுமா?
அவர் பேர் ராஜான்ற ஒருத்தர் மட்டும்தான் தெரியும்.
ராஜா.
அவர் தான் வந்து நெஞ்சில் வந்து எத்தனது. அவன் தண்ணி கேட்க கேட்க வந்து மேற்கொண்டு வந்து நெஞ்சில் வந்து எத்தனது அவர் தான்.
ஆனா இறந்தது இங்கேயே இறந்துட்டார்,
நேர பார்த்த சாட்சி.
இங்கே இறந்துட்டார், இங்கே இறந்துட்டார் கன்ஃபார்ம்.
கன்ஃபார்ம்
வரைக்கும்
அதுக்கு நான் உறுதியாக சொல்லிடுறேன்.
அப்படின்னு சொல்லும்போது இப்ப கோயில் நிர்வாகம் அதை எடுத்துக்கிட்டு இப்ப கோயில்ல இதெல்லாம் கழிக்கணுமே, அதெல்லாம் செஞ்சாங்களா?
விசாரணை கலைக்கல, அதனால வந்து இப்ப வந்து சந்திக்கிறாரு. நான் பார்த்திருக்கேன் அப்படின்னு சொல்றாரு.
எப்படி புரியல?
இது வரைக்கும் கூப்பிடல அவரை.
கோயில்ல வந்து பரிகார பூஜை எல்லாம் பண்ணணும்.
அதனால
ஆமாம்.
நம்ம இங்கே இறந்துருக்காங்க.
சொல்லிட்டீங்களா?
இருக்குல்ல, இது கேஸ் நடந்துக்கிட்டு இருக்குல்ல ஆபீஸ்ல.
இல்ல ஆபீஸ்ல சொல்லிட்டீங்களா? கோயில்ல நடந்ததுக்கு
நான் இதுவே வந்து இப்பதான் வந்து சொல்றேன். இப்போ கோயில்ல வந்து நான் எப்படி சொல்ல முடியும்?
கோயில்ல நடந்ததுக்கு வந்து அங்க அறநிலையத்துறை வந்து அந்த இதை வந்து பரிகாரம்லாம் பண்ணணும்ல.
பரிகாரம் பண்றது அது அவங்க பாத்துக்கிடுவாங்க, அது நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது.
அது ஆனா ஆபீஸ்ல சொல்லிட்டீங்களா?
நான் சொல்லலை. ஆனா என்னை வந்து விட்னஸா சேர்த்திருக்காங்கன்றது, அதாவது
என்ன சொல்றீங்க? ஏசிட்ட பூசாரிட்ட.
உங்களை வந்து சாட்சியாக சேர்க்கவில்லை.
என்னோட பேரை வந்து கொடுத்துட்டேன், அவங்க வந்து என்னை கூப்பிட கிடையாது, அவ்வளவுதான் என்னால சொல்ல
உங்களை வந்து கொடுத்துருக்கீங்க.
நீங்க இப்ப அஜித் அன்னைக்கு என்ன எப்ப பாத்தீங்க நீங்க?
முடியும். அஜித்த வெள்ளிக்கிழமை காலையில பார்த்தேன்.
காலையில எப்ப பாத்தீங்க? காலையில பாத்தீங்க. அவர் கூட தான் போனீங்களா?
லோகோக்கு மேலே நீங்கள் ஏற்றுனீங்கன்னா நானும் ஏற்றவும் செய்வேன்.
வெள்ளிக்கிழமை காலையில நான் அவனை பார்த்தேன்.
ஆ
இறங்குங்க, கரெக்டாக இருக்கும்.
வெள்ளிக்கிழமை மத்தியானம் எனக்கு டியூட்டி முடிஞ்சு நான் வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் இவனை கூட்டிட்டு போனாங்கன்ற தகவல் எனக்கு தெரிஞ்சு.
ஆ
அதுக்கப்புறம் வந்து சனிக்கிழமை காலைல 4 மணிக்கு வந்து போலீஸ் டெம்போல வந்து பஸ் ஸ்டாண்ட்ல வந்து வச்சிருந்தாங்க.
ஆ.
அதை நான் கண்ணால பார்த்தேன்.
அப்புறம் நீங்க கூட போனீங்களா அவங்க கூட?
இல்லை இல்லை, கிடையாது கிடையாது.
அப்புறம் எப்படி நீங்க அடிச்சாரு?
அதுக்கப்புறம் வந்து சனிக்கிழமை மத்தியானம் அந்த 3 மணி சொல்றேன்ல, அப்பதான் வந்து நான் உள்ள ஆபீஸ்க்குள்ளேயே போறேன்.
ஆ ஆ.
அப்பதான் எனக்கு தெரியும் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது.
நீங்க என்ன எங்க வேலை பார்க்குறீங்க சார்?
அது வேணாம் சார், அது இருக்கட்டும், அது இருக்கட்டும், அது இருக்கட்டும்.
சரி. அஜித்குமார் வந்து உங்களுக்கு தம்பி உறவினர். தம்பி.
தம்பி, இதுல என்னன்னா எங்க இப்ப சாட்சி சொல்ற நாங்க எல்லாத்துக்கும் வந்து பாதுகாப்பு வேணும், அவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும்.
Okay, thank you.
Ajith வந்து நான் பக்கத்துல போய் பார்த்தேன், அவர் ரொம்ப